இப்போ பாருங்க, பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இல்லை, இந்த பேண்ட்டு வெட்டும் பயிற்சியை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். அளவு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அளவு பேண்ட்டை அளவு எடுத்துகிட்டு இதில் இருக்கிற மாதிரியே நம்ம வெட்ட போகிறோம். உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். உயரம் நாற்பதரை. கால் லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கால் லூஸ் பதினொன்று. தொடை லூஸ் எவ்வளோ இருக்குது இப்படி தான் பார்க்கணும். பதினாறரை. அரைஞ்சு ப்ளஸ் பண்ணி பதினேழு வச்சுங்க. இடுப்பு லூஸ், இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபது. எல்லாமே நம்ம வந்து இப்போ லூ எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி வெட்ட போகிறோம். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். பத்தொம்போது இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். உயரம் நாற்பதரை. கால் வெட்டும் பயிற்சி இது. உயரம் நாற்பதரை, கால் லூஸ் பதினொன்று, சைடு லூஸ் வந்து பதினாறரை. இப்போ சாதா பேண்ட் இது வச்சுட்டேன். இப்போ நாற்பதரைனா எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிங்க, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டரை வச்சுட்டேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அளவு சுடிதாரில் முப்பத்தி ரெண்டரை இருக்கா? முப்பத்தி ரெண்டரை கரெக்டாக இருக்குது. முப்பத்தி ரெண்டரை நான் வைக்கிறேன். வச்சு நேராக ஒரு கோடு போடுறேன்.
கோடு போட்டேன். இப்போ கால் லூஸ் எவ்வளோ? கால் லூஸ் வந்து பதினொன்று, அஞ்சரை இன்ச்சு வச்சுட்டேன். அஞ்சரை இன்ச்சு வச்சுட்டேன். இங்கேருந்து எட்டு இன்ச்சு நம்ம கம்மி பண்ணால் எட்டு இன்ச்சு இறக்கிக்கோங்க. எட்டு இன்ச்சு நம்ம என்ன கம்மி பண்ணோமோ அந்த எட்டு இன்ச்சு இறக்கிக்கோங்க. வச்சுட்டேன். இது பதினாறரை, பதினாறுனா பதினேழு வைக்கிறேன். அரை இன்ச்சு மட்டும் கூட பதினேழு வச்சுட்டு நேராக ஒரு கோடு கோடு போட்டேன். இப்போ இங்கேருந்து கிராஸாக ஒரு கோடு, நேராக ஒரு கோடு. இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இருபத்தி ஏழில் பாதி பதிமூன்றரை, பதிமூன்றுலேருந்து ஒன்றே அழிஞ்சு உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டேன். இப்போ இந்த பெண்டு கொடுத்துருங்க. இப்போ இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு லூஸ் பண்ணுறதுக்காக அவ்வளோதான். இப்போ ஒன்றரை இன்ச்சு லூஸ் பண்ணுறதுக்காக வச்சுட்டேன். அழகாக நம்ம வெட்டிட்டோம். இப்போ இது எட்டு, இங்கேருந்து எட்டு இறக்கியிருக்கோம். இது எட்டு, இது பதினேழு, இது பதினேழு. கால் லூஸு பதினொன்று. இப்போ கால் வெட்டிட்டோம். அர்க்காத் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம மேலே வந்து பட்டி எவ்வளோன்னு பார்க்கணும். மேலே வந்து பட்டி எவ்வளோ இருக்குது? இதில் பட்டி வந்து இருபது இருக்குது. இருபதுனா பத்தரை பத்தரை வச்சுக்கணும். இங்கிட்ட அரைஞ்சு தைச்சிருக்காங்க, அங்கிட்ட அரைஞ்சு. இப்போ பத்தரை இன்ச்சு நான் இங்கே வைக்க போகிறேன். பத்தரை வச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளீட் எவ்வளோ வருதோ வைக்க வரும். வச்சுட்டேன். பதினாறரை. இதை பிடிச்சி பார்த்துக்கணும். இது எவ்வளோ இருக்கோ அது அதுக்கு பிரகாரம் தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும். பதினாறரை இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக பதினேழு வச்சுருக்கேன். ஓகே. இப்போ வந்து சைடு பட்டி வெட்ட போகிறோம்.
பட்டி வெட்ட போகிறோம். இப்போ இங்கேருந்து பத்து இன்ச்சு வச்சுங்க. பத்து இன்ச்சு வச்சு ஒரு கோடு, பத்து இன்ச்சு வச்சு ஒரு கோடு. இப்போ இங்கே பதினொன்று வைக்கிறேன். இருபது இருக்குது, பிடிச்சிருவாங்க. இப்போ இங்கே பட்டி இங்கே தைக்க போகிறாங்க. எல்லாமே போக மீதி எட்டு இன்ச்சு கரெக்டாக வந்துடும். எட்டு இன்ச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த இடத்துல இதை நடி மடிச்சிடுவாங்க, இங்கே தைச்சிருவாங்க. தைச்ச உடனே எட்டு இன்ச்சு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து இங்கே வச்சு நம்ம டாட் வரைய போகிறோம். வச்சுட்டேன். வச்சுட்டேன். இங்கே ஃப்ளீட்டு ஃப்ளீட் வச்சுட்டேன். இது மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இங்கேயும் அதே மாதிரி கரெக்டாக இங்கே பதினாறு ரூபா இருந்தால் பதினேழு வச்சுட்டேன். கரெக்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குங்கிறதுக்கு இது மாதிரி தான் பட்டி வந்து மேலே வெட்டிட்டு இங்கே ஃப்ளீட் இந்த பக்கம் ஃப்ளீட் வச்சிடும். இந்த முறையில் நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள் இந்த வீடியோவை. இப்போ பேண்ட்டு வெட்டும் பயிற்சி இது வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, இது ரொம்ப ஈஸியாக பேண்ட்டு வெட்டும் பயிற்சி. இது பேண்ட் வந்து இப்படி தான் ஈஸியான முறையில் நீங்கள் வெட்டி தைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இது மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது வா இது பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல்.